கலந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கட்டிடம் என்பது ஃபண்டோடைய உதவியோடு கட்டப்பட்டிருக்கக்கூடிய அங்கன்வாடி. அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சியிலே அவர்கள் மாணவர்களுக்கான ஸ்காலர்ஷிப்ஸ் உதவி கலந்து கொண்டு உரையாற்றி அமர்ந்தே தூத்துக்குடி மாநகராட்சியை கொண்டு வந்து முதல்வர் அவர்களிடம் பாராட்டு பெற்றிருக்கக்கூடிய மேயர் ஜெகன் பெரியசாமி அவர்களே, அதுபோல அவருக்கு உறுதுணையாக நின்று இதை சாதித்து தந்திருக்கக்கூடிய மாநகராட்சி ஆணையாளர் மதுபாலன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பிஹெச்சி சென்டர்ஸை வந்து மேம்படுத்துவதாக இருக்கட்டும், அங்கன்வாடிகள் கட்டி தருவதாக இருக்கட்டும், நம்முடைய மாணவர்களுக்கு கல்விக்கான உதவித்தொகை வழங்குவதாக இருக்கட்டும், எந்த பொது நலன் என்று வரும்பொழுது எல்லாவற்றிற்கும் உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் ஜேஎஸ்டபிள்யூ. அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலே அமைச்சர் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அங்கன்வாடிகளை புதுப்பித்தும் தந்திருக்கிறார்கள். இன்று மட்டும் எண்பது மாணவ மாணவியருக்கு அவர்கள் ஏறத்தாழ இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் அளவிலே ஸ்காலர்ஷிப்ஸ் தரக்கூடிய அந்த ஒரு நிகழ்ச்சியாகவும் இது நடந்து கொண்டிருக்கிறது. பல நிறுவனங்கள் சமூக பொறுப்பு நிதி என்பதை மக்களுக்கு போய் சேராத ஒன்றாகவே வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே தொடர்ந்து இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்காக இதை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அவர்களுக்கு என்னுடைய நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதே போல மற்ற நிறுவனங்களும் தங்களுடைய மக்களுக்கான பங்களிப்பை தருவதற்கு, மக்களுக்காக உண்மையான திட்டங்களை உருவாக்கி தருவதற்கு அவர்கள் முன்வர வேண்டும். கல்வி என்பது மிக முக்கியமான ஒன்று. ஒரு காலகட்டத்தில் நமக்கெல்லாம் கல்வி மறுக்கப்பட்டு சில பேர் தான் படிக்கணும், சில பேருக்கு படிக்கிறதுக்கான அந்த உரிமையே கிடையாது என்று இருந்த ஒரு காலகட்டத்தை தாண்டி இன்னைக்கு எல்லாருக்குமே கல்வி என்பது வாய்க்கக்கூடிய, எல்லோருக்குமே கல்வி என்பது அந்த கனவை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு நிலையை நாம் உருவாக்கி இருக்கிறோம். ஆனால் அதையும் தாண்டி படிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதற்காக இன்று நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் புதுமை பெண் திட்டம் என்ற அந்த திட்டத்தை அறிவித்து நம்முடைய அரசு பள்ளிகளிலே படிக்கக்கூடிய மாணவ மாணவியர் அவர்களுக்கு, மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்தின் வழியாக உயர்கல்விக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கி கொண்டிருந்தார்கள். இப்பொழுது தமிழ் புதல்வன் என்ற புதிய திட்டம் தொடங்கப்பட்டிருக்கிறது. மாணவிகளுக்கு மட்டுமில்லை, மாணவர்களுக்கும் நாங்கள் உதவிக்கரம் நீட்டுவோம் என்று மாணவர்களுக்கான அந்த திட்டத்தை துவங்கி இருக்கிறார்கள். மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்க கல்லூரியை முடிக்கக்கூடிய வரை அது வழங்கப்படுகிறது. அதனால ஒவ்வொருவரும் அரசு தன்னுடைய பங்களிப்பை செய்து கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்திலே நாம் எத்தனை பேரை படிக்க வைக்க முடியுமோ, அது தனிப்பட்ட முறையாக இருந்தாலும் அல்லது ஒரு நிறுவனமாக இருந்தாலும் அந்த பணியை எல்லோரும் தொடர்ந்து செய்ய வேண்டும். ஏனென்றால் கல்வி என்பது இந்த சமுதாயத்தின், மானுடத்தின் ஒரு மறுமலர்ச்சியை, எழுச்சியை உருவாக்கக்கூடிய ஒன்று என்பதை நினைவிலே வைத்துக்கொண்டு மாணவர்களும் அதை கருத்திலே வைத்துக்கொண்டு படிக்க வேண்டும், இந்த சமூகத்தை மாற்ற வேண்டும். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். All the best to all.
வந்து B E computer science engineering final year Unnamalai institute of technology கோவில்பட்டியில் வந்து படிக்கிறேன். இந்த ஜேஎஸ்டபிள்யூ வந்து கல்வி ஊக்கத்தொகை அப்படின்னு கொடுக்குறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து என்னோட எங்கள் அப்பா வந்து பில்டிங் கான்ட்ராக்டராக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி கொடுக்குறது என்னோட ஒரு வருஷ ஃபீஸ், அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கொடுக்குறது. ஜேஎஸ்விடபிள்யூ ஜேஎஸ்டபிள்யூ நிறுவனத்துக்கு நன்றி. வந்திருக்க ஆட்சியாளர்களுக்கு என்னோட நன்றி. Thank you.
Kavya. காவ்யாவை தொடர்ந்து சுவாதி. சுவாதி அவர்களை தொடர்ந்து ஹேமலதா. ஹேமலதாவை தொடர்ந்து மாரிக்கண்ணன், சுரேஷ்குமார், ராகுல், கவிதா, முகேஷ், அருணாதேவி.
Rupees ten received on PhonePe.
இந்த மருத்துவக் கல்லூரி மாணவி உயிரிழந்ததுக்கு வந்து கனிமொழி எம்பி எந்த கருத்தும் சொல்லுவேன்னு சொல்லி குஷ்பு நேற்று சொல்லியிருக்காங்க.
ட்வீட் பண்ணிருக்கேன்.
சமூக வலைதளத்துலையும் ஒன்றும் வெளியிடலை, மௌனம் சாதிக்காங்கன்னு சொல்லி குஷ்பு
சமூக ஏங்க போய் செக் பண்ணுங்க, போட்டிருக்கேனா இல்லையான்னு.
இல்லை, அவங்க குற்றம் சாட்டியிருக்காங்க குஷ்பு.
யாரு அவங்கள போய் செக் பண்ண சொல்லுங்க, அப்புறமா பேசுங்க. சரி.
இந்த இலங்கை மீ நம்ம தமிழக மீனவர்கள் வந்து க தரவுகுளத்தில் உள்ளவங்க இருபத்தி ரெண்டு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க நிலவரம் இப்போ எப்படி இருக்குது? அவங்க படகுகளோடு சேர்த்து விடுவிக்கிறதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்குதா?
ஆமா, அங்க எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர், மீன்வளத்துறை அமைச்சர், சில எம்பிக்கள், அது மட்டும் இல்லாமல் அங்க பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மீனவர்கள், இவங்க அத்தனை பேரும் சந்தித்து இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்து சொல்லி இருக்கிறோம். விரைவில் வந்து அவர்களை, ஏன்னா அங்க சில சட்ட சிக்கல்களும் இப்பொழுது இருப்பதால் இங்க நம்ம வந்து பேசி அவங்களை விடுதலை செய்வது என்பது கொஞ்சம் கடினமாக இருக்கிறது. ஆனால் தொடர்ந்து முதலமைச்சர் அவர்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் தொடர்ந்து அங்கு பேசிக் கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக விரைவில் விடுவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
ஆ, மீனவர்களை விடுவிச்சதும் அவங்களுடைய படகுகளை வந்து விடுவிக்கிறதுக்கு தொடர்ந்து மறுத்து வருது.
அதுதாங்க, அவங்க பார்லிமெண்ட்ல ஒரு லா பாஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து தேசியமயமாக்கப்படும்.
Muthulakshmi, Kalpana Devi, Madhubala, Manikanda Perumal, Sanjay C.
நம்ம அதுக்கு பேசி அதை மாற்றுவதற்கான ஏதாவது வழிவகைகள் செய்தால்தான் படகுகளும் எளிதாக விடுவிக்கப்படும்.
சரி, ஓகே.